இராணுவ முகத்துக்கு முன்னால ஒரு பொங்கல் ஒன்று இடம்பெற்று
கோயிலை பார்த்தா கோயிலை காணல.
கோபுரங்கள் எல்லாம் கட்டி நல்ல வடிவாக நல்ல சிறப்பாக.
Military police information post Mayiliddy.
இந்த படம் தான் ஆதி மூல விக்கிரகம். இந்த எல்லைக்குள்ள போயலா ரோட்டு கரையில நின்று செய்ய.
என்று தான் நான் முருவண்டியை பார்க்குறோம். அதே முருவண்டி இங்கே ஆதிகாலம் தொட்டிருக்கு.
ரோட்டில் இருந்து அதில் தேங்காய் திருவி கொண்டிருக்கு.
ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரைக்கும் இதுல மருதடி எல்லாம் இருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் மயிலிட்டி பகுதியில் நிற்கிறோம். இந்த பகுதியை பொறுத்தவரை உங்கள் அனைவருக்குமே தெரியும், இங்கே இருக்கக்கூடிய அநேகமான காணிகள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளான் இப்பவும் இருக்குது. இப்போ நீங்கள் பின்னால் பார்க்கக்கூடிய ஒரு இராணுவ முகாம், அதே மாதிரி இங்காலி பக்கம் இந்த வீதியில் இருக்கக்கூடிய இரண்டு பக்கங்களுமே இராணுவ முகாம்கள் தான் இருக்குது. அதை தாண்டி தான் நாங்கள் பயணிக்கணும். அப்படியாக இன்றைய நாளில் இந்த இராணுவ முகத்துக்கு முன்னால் ஒரு பொங்கல் ஒன்று இடம்பெற்று கொண்டு நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீதியிலே இந்த பொங்கலை பொங்கி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னர் அவர்களுடைய இந்த இருந்த ஆலயம் வந்து இந்த இவர்கள் பொங்கக்கூடிய இடத்துக்கு பின்னாலே தான் அந்த ஆலயம் இருந்திருக்கிறது. இப்பொழுது அந்த ஆலயம் அந்த இடத்துல இல்லை. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிற்கு பின்னர் அந்த ஆலயம் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாம் ஆண்டு வரை அவர்கள் வந்து பார்த்திருக்கிறார்கள், அந்த ஆலயம் இங்கே இருந்திருக்குது. அதுக்கு பிறகு இராணுவத்தால் முற்றாக அந்த ஆலயம் இருந்த இடம் கூட தெரியாமல் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. மிக கவலை இருக்கக்கூடியவர்கள் அந்த மக்கள். இந்த மக்களுடைய இந்த வலியும் வேதனை என்பது பார்த்தீங்கன்னா சொல்லி அடங்காது. ஏனென்றால் இவ்வளவு ஆண்டுகள் கடந்து இந்த யுத்தம் முடிந்து இவ்வளவு ஆண்டுகள் வந்து ஆட்சிகள் மாறினது பிறகு கூட இந்த மக்களுடைய காணிகள் குறிப்பாக அந்த மக்களிடம் சென்றடையவில்லை. அதை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் நிறைய பேர் மரணித்து கூட சென்று விட்டார்கள். அப்படி இருந்தும் கூட ஒரு சிலர் இப்பவும் தாங்கள் இருந்த இடத்துல தங்களோட அந்த கோயிலை நினைவாக இன்றைய நாளில் வந்து ஒரு பொங்கல், குறிப்பாக இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி, அதாவது அந்த நாளை சிறப்பிக்கும் முகமாக அந்த இடத்துல ஒரு விநாயகர் பெருமானுடைய ஒரு படத்தை வைத்து, அதாவது அந்த காலத்துல அந்த மூலஸ்தானத்தில் இருந்த விக்கிரகத்தினுடைய அந்த விநாயகர் பெருமானுடைய அந்த கருங்கல் சிலையை அந்த இடத்துல படமாக வைத்து இந்த இடத்துல ஒரு பொங்கலாக செய்கிறார்கள். இந்த விஷயம் வந்து போய் சேரணும். அந்த இந்த மக்கள் வந்து இப்பவும் ஆர்வமாகத்தான் இருக்கிறார்கள். அந்த கோயில்கள் அவர்களுடைய இடங்களுக்கு அவர்கள் போவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் என்ப செய்தி வந்து போகணும் என்பதற்காக பிரதானமாக இந்த கா காணொலி வந்து பதிவு செய்யப்படுகிறது. தொடர்ந்து இன்றைய நாள் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, இங்கே இடம்பெறக்கூடிய நிகழ்வு தொடர்பாக நான் பார்க்கலாம். இன்றைய நாளில் கூட இங்கே இதில் பொங்கல் நடக்குதுன்னு இதில் வாகனத்தில் சென்றவர்கள் கூட இந்த வீதியில் நின்று இந்த காரில் இருந்து இறங்கி இங்கே வணக்கங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்கலாம். இந்த வீதி காங்கேசந்துறையிலிருந்து வரக்கூடிய வீதி. இதால் வந்து நாங்கள் பருத்தித்துறை போகக்கூடிய இந்த கடற்கரையை ஆண்டி இருக்கக்கூடிய இந்த வீதி. இந்த பகுதி முழுவதுமே முழுவதும் என்று அல்ல, இந்த பகுதி அநேகமான அதிகமான பகுதிகள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பகுதிகள் கூட இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. இந்த பகுதியால் நாங்கள் இப்படியே போனால் அங்கே பருத்தித்துறைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். செல்ல சின்னதி அப்படி அங்கால போகக்கூடிய அந்த வீதி இந்த வீதி. இப்போ நாங்கள் நிற்கக்கூடியது மயிலிட்டி. இந்த மயிலிட்டியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இராணுவ முகாம் இருக்குது. இந்த இடத்துல இருந்து அங்கே ஆரம்பிக்க அங்கே ஆரம்பிக்க நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த கேகேஎஸ்ல இருந்து அப்படியே இந்த பக்கம் இந்த மயிலிட்டி இந்த சைட் முழுவதுமே இந்த தையிட்டி பகுதிகளில் அதிகமான பகுதிகள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. இப்போ இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீதியில இருந்து பொங்குறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கணும். ஆனால் இந்த இடத்துல ஆலயம்ன்றது இல்லை. ஆனால் இந்த இடத்துல முதல்ல அந்த ஆலயம் இருந்தது. ஆனால் இப்போ அதன் பின்னர் இந்த யுத்த காலத்துக்கு பின்னர் இந்த ஆலயம் இல்லாமல் போயிட்டு அது ஒரு நீண்ட வரலாறு இருக்குது. அது தொடர்பாக நான் அவர்கிட்ட கேட்கலாம். ஆனால் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே பாருங்கள், ஒரு தம்பி ஒரு ஆள் ரோட்டில் இருந்து அதில் தேங்காய் திருவி கொண்டிருக்கிற இந்த பொங்கலுக்காக வேண்டி இந்த பொங்கல் ஏற்பாடாக நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் அவர்களுடைய கதைக்கெல்லாம் இந்த ஆலயம் தொடர்பாகவும் எப்படி இல்லாமல் போனது, முதல்ல எப்படி இருந்தது என்பது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். முன்னர் சொன்னது போலே இந்த இடத்திலே ஆலயம் இருந்தது என்பதற்கு எந்த விதமான ஒரு அடையாளம் இல்லை. அங்கே கீழே இருக்கக்கூடிய அந்த படம், இந்த விக்கிரகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமானுடைய படம் தான் இந்த மூலஸ்தானத்தில் இருந்தது. முன்னர் இருந்த ஆலயத்தினுடைய தோற்றம், அந்த ராஜகோபுரம், ஆலயம் இருந்த அந்த அமைப்பு அங்கே படத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இந்த நாளில் இந்த இடத்துல இந்த வீதியின் அருகில் ஒரு பொங்கல் ஒன்று செய்கிறீங்க.
ஓமா.
இந்த இடத்துல முதல் கோயில் இருந்தாக சொல்லப்படுது, ஆனால் இப்போ இல்லை.
ஓ
முன்னைய காலத்தில் உங்களுக்கு இது சம்மந்தமாக தெரிஞ்சிருக்கும், இந்த ஆலயம் தொடர்பாக தெரிஞ்சிருக்கும், சொல்லுங்கள்.
ஓ நாங்கள் அறுபதாம் ஆண்டில் இருந்த ஐயா, நாங்கள் கல்யாணம் முடித்த காலம் துவக்கம் இந்த கோயிலே தொண்டு செய்து கொண்டு வந்த நாங்கள். பிள்ளைகள் பிறந்த காலம் துவக்கம் பிள்ளைகளும் எல்லாருமே நாங்கள் குடும்பமாக சேர்ந்து இந்த கோயிலில் வந்து கூட்டி கழுவி தெளித்து எல்லாம் செய்து இரவு பூசை எல்லாம் கண்டு தான் நாங்கள் அதுக்கு பிறகு கோயிலெல்லாம் கழுவி போட்டு தான் நாங்கள் வீட்டை போகிறது. இவ காலமேல எழும்பி பிள்ளைகள் எல்லாரும் குளித்து முழுகி போய் பூவெல்லாம் வந்து கோயிலுக்கு கொடுத்து விட்டு தான் பள்ளிக்கூடம் போகணும். அதே மாதிரி தான் தொண்ணூறாம் ஆண்டு வரையும் நாங்கள் இதை செய்து கொண்டு வந்த நாங்கள்.
கிட்டத்தட்ட உங்களுக்கு அறிஞ்ச காலம் தொடக்கம் எவ்வளோ காலம் பழமையானது இந்த ஆலயம்?
அதுதான் தெரிய இல்லை. ரெண்டாயிரம் ரொம்ப வரும், அதுக்கு மேலே வரும் ஐயா.
எந்த காலத்தில் இந்த ஆலயம் இல்லாமல் போனது?
இப்போ தொண்ணூறாம் ஆண்டு தான் நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த நாங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு தான் அதில் இல்லாமல் போனது.
அதுக்கு முதல் இந்த இடத்துல இருந்தது.
ஆமாம்.
எப்படியான ஒரு ஆலயம்?
ஆலயம் என்ன நல்ல வடிவாக எல்லாம் தான் கோபுரங்கள் எல்லாம் கட்டி நல்ல வடிவாக நல்ல சிறப்பாக தான் இருந்தது. ஆனால் இதில் இருந்து பார்த்தால் உங்கள் ஏத்தம் அங்கே சி சிட்டமாக ஏத்தம் அளவாக தெரியும். இங்கே நாங்கள் தீபம் காணோம், அங்கேயே நின்று கும்பிடலாம்.
முன்னர் நீங்கள் வழிபட்ட ஒரு ஆலயம் இப்போ இல்லை.
இப்போ இல்லை,
அந்த ஆலயத்தினுடைய ஒரு அந்த இருந்த இடத்துக்கு கூட செல்றதுக்கு கூட அனுமதி இல்லை. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
விட வேணும். இந்த இடம் விட்டால் தான் நாங்கள் திரும்ப இதில் கோயிலை கட்டி ரெண்டு நாங்கள் சந்தோஷமாக எல்லாம் செய்வோம். இப்போ என்ன விட்டாலும் நாங்கள் இப்போ இந்த கோயில் மறுபடியும் கட்டி முடித்து எல்லோரும் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் கோயிலில்.
நன்றி.
ஆமாம்.
நீங்கள் இந்த பக்கம் எல்லாம் பார்க்க முடியும். அங்கால கடற்கரை, அதை அண்டியே இங்கே இதில் இருந்து அப்படியே போகக்கூடிய முழுவதுமே இராணுவ கட்டுப்பாட்டாக தான் இருக்கும். கூடுதலாக நாங்கள் இங்கே இருந்து பலாலி சந்தி தாண்டி அங்காலே போகும் வரையும் இராணுவ கட்டுப்பாடு தான். இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் military police information post Mayiliddy அந்த இதில் போட்டிருக்கு. அதுதான் அந்த அதில் இருக்கக்கூடிய மிலிட்ரி போலீஸ். முன்னர் அதில் தடுப்பெல்லாம் போட்டிருந்தாங்க. நீங்கள் இங்கால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இஞ்சால எடுத்து வச்சிருக்கிறோம். அது முன்னர் இந்த வீதியில் வந்து இரு மடங்களையும் இருக்கும். நாங்கள் அதில் ஸ்லோவாகித்தான் அதுக்குள்ளால கடந்து போகணும். அப்படியாகத்தான் முன்னர் இருந்தது. இப்போ அந்த வீதி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வீதியோரத்தில் ஒரு பொங்கல், என்ன விஷயம்?
இது எங்கட பழமை வாய்ந்த வரசித்தி விநாயகர் பிள்ளையார் இருந்த இடம் இது. இந்த கோயிலில் நல்ல பெரிய ஒரு கோயிலாக இருந்தது. இருந்து நாங்கள்லாம் வழிபட்டு கொண்டு வந்த நாங்கள் அந்த நேரத்தில் ம மயிலிட்டி வரசித்தி விநாயகர். அப்போ நாங்கள் இதில் அந்த காலத்திலேருந்து எல்லா திருவிழாக்கள் அதுகள் எல்லாம் நடந்தது. நாங்கள் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு வர பாலஸ்தானம் செய்து திருவிழாக்கள் இல் நடக்கல. ஆனால் அதுக்காகிய அந்தந்த திதிக்கு எல்லாம் செய்து வந்தவ. அப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருந்து நாங்கள் வந்து எல்லாம் கூட்டி எல்லாரோடையும் சேர்ந்து இப்போ இவ இங்கே இந்த குழு ஃபேமிலியோட நாங்கள் மற்றது இன்னமும் ஆக்கள் இருக்கிறோம் கன பேர் இருந்து நாங்கள்லாம் வடிவா தாண்டி இப்படி அப்புறம் அஞ்சரைக்கு பூசை தொடங்கும். நாங்கள் அந்த முதல் பூசைக்கே பூவெல்லாம் ஆஞ்சு கொண்டு வந்துடுவோம். வந்து நல்ல மாதிரி எல்லாம் வழிபட்டு வந்த நாங்கள். அப்போ நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினஞ்சாம் தேதி நாங்கள் இந்த இடத்தை விட்டு போனாங்கள். போய் அதுக்கு பிறகு நாங்கள் வர இல்லை. இங்கால ஆமி எல்லாம் சுத்த வர இதாண்டி அவியல்ன்ற இதில் தான் இருந்தது. அப்போ நாங்கள் பிறகு ஒவ்வொ ரெண்டாயிரத்தி பத்து மாதா கோயிலுக்கு வந்த நேரம் இதுக்கு பெர்மிஷன் எடுக்கல. அப்படி இருந்து வந்த பெரிய ஆட்கள் எல்லாம் இதுக்கு கதைச்சு பெர்மிஷன் எடுத்து வந்து உள்ளக்க எல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு போனாங்க. அப்போ எல்லாம் இருந்தது எங்களோட கோயில் இருந்தது.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் இருந்தது. எல்லாம் கோயில் கோயிலாகவே இருந்தது.
ரெண்டாயிரத்தி ப கோயில் கோயிலாகவே இருந்தது. ஆனால் ஒரு பூசை ஒன்றும் இல்லை பிராணக்காட்டு பாட்டுக்கள்.
இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள கோயிலாக இருந்தது.
அதுவும் அந்த இதுக்கு வந்து கும்பிட்றதுக்கே அதில் கொமாண்டரை கேட்கணும், பெரிய பெர்மிஷன் எடுக்கணுமென்று தான் வந்து நாங்கள் இருந்த நாங்கள் இருந்து பூ எல்லாம் வந்து கும்பிட்டுட்டு போனாங்க. பிறகு அதுக்கு பிறகு ஆனால் பொங்கல் ஒன்றும் செய்யாமல் போனாங்கன்னுட்டு பிறகு பெர்மிஷன் எடுத்த நாங்கள். எடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று வந்த நாங்கள். வந்து வடிவா எல்லாம் பொங்கி பிள்ளையார் எல்லாம் இருந்தது, சிலி எல்லாம் இருந்தது, எல்லாம் இந்த மற்ற பக்கமாக திரும்பி இருந்தது. பாலஸ்தானம் செய்த இடத்துக்குள்ளேயே திருப்பி வச்சு நாங்கள் அதில் எல்லாம் பொங்கல் செய்து வடிவா எல்லாம் இதாண்டிட்டு. ஆனால் அது எங்களை வாகனத்தில் கொண்டறிவினம் எல்லாம் கேட்டுன்னு போட்டு மறைச்சி தான் கொண்டு வந்து இதில் மட்டும் ரக்கி விடுவினம். அங்காலஞ்சாலும் நாங்கள் போக இயலாது.
ஆமீண்ட வாகனத்தில் ஏற்றி எல்லாம் பதிஞ்சு மூடி கொண்டு வருவீங்க.
ஓ பதிஞ்சு இது ஃபோன் எல்லாம் அங்கே வேண்டி வச்சுட்டு தான் வருவோம். வந்து இதில் வடிவா எல்லாம் நின்று பொங்கி போட்டு போனாங்களும் ஒன்று ஃபோன் தொடர்பு ஒன்றும் இருக்காது. பொங்கிட்டு நான் இருந்து எல்லாம் பொங்கலையும் வேண்டி சாப்பிட்டு நாங்கள் அப்படியே போனது தான். அதுக்கு பிறகு எங்களுடைய அப்பா முன்குடியேற்ற தலைவராக இருந்தவர். அப்போ இந்த கோயிலை விடுங்கோ விடுங்கோண்டு கே கேட்க தான் அப்போ ஆமி கமாண்டராக்களோட கதை கேட்க தான் அப்போ நீங்கள் கோயில் இருந்த இடத்த வந்து காட்டுங்கொண்டு பதிமூன்றுக்கு பிறகு வந்து அப்போ அவ அங்கே அந்த முந்தி பலாலி அந்த பக்கமாக தான் அந்த மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு அவன் வாகனத்தில் ஏற்றி கொண்டு வந்து கோயிலை பார்த்தா கோயிலை காணையில்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு பதினாலில் தான் வந்து பார்த்து கோயில் இருக்கிற இடத்த பார்த்தா கோயிலே இல்லாமல் முற்று முழுதாக அகற்றப்பட்டிருந்தா. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரைக்கும் இதில் மருதடியெல்லாம் இருந்தது. நாங்கள் எல்லாம் வந்து அதையெல்லாம் சுற்றி தாண்டிட்டு தான் போனாங்க. அதுக்கு பிறகு அப்பா வந்து பார்த்துட்டு அவருக்கு திகைப்பா போட்டுது, என்னடா இது எல்லாரும் வந்து பொங்கினாங்கள், போன வருஷம் இந்த வருஷம் ஒன்றும் இல்லையேன்னு கவலையுடன் தான் வந்தார். வந்து இப்படி இல்லாமல் போச்சேன்ட்டுட்டு முற்று முழுதாக எல்லா இடமும் அழிவு. அப்போ முதல் தம்பி எங்களுக்கு இதில் இருந்து இந்த பிள்ளையார் கோயில் வரைக்கும் தான் அந்த வீடுகள் இல்லாமல் இருந்தது. இங்கால வீடுகள் எல்லாம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு இருந்து எல்லாம் வீடுகள் இருந்தது. நான் அப்போ இந்த அம்மா இருந்த மாதிரி இந்த ரோட்டுக்கரையில் இருந்து இங்கே எங்களோட பக்கம்தான் பார்த்து பார்த்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். அதுக்கு வீடுகள் பெட்ரோல் செட் எல்லாம் இருந்தது. நான் வடிவாக கவனிச்சேன். அந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு தான் எல்லா இடமும் முற்று முழுதாக அழிச்சது.
இங்கே வந்து பார்த்துட்டு போனதுக்கு பிறகு திரும்ப வரைக்கும் கோயில் இல்லை.
திரும்ப கோயிலும் இல்லை, வீடுகளும் இல்லை, எல்லாம் பிளே கிரவுண்டாக தான் இருந்தது.
இப்போ வரையும் இங்கால நிறைய பகுதிகள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது.
விடவான ஓ
தொடர்ச்சியாக போராட்டங்கள் கூட செய்திருந்தாங்க. அதுக்குரிய பதில் எதுவும் கிடைச்சிருக்குதா?
ஓ கிடை ஒன்றும் இன்னும் கிடைக்க இல்லை, விடவும் இல்லை.
அதுவும் விட்டுருக்கணுமா? முன்னர் நீங்கள் அறிஞ்ச காலத்தில் இந்த ஆலயம் எப்படி இருந்தது?
நல்ல பெரிய ஆலயம், ராஜகோபுரம் இருந்தது. நல்ல மணியை மணியெல்லாம் அடித்தா நல்ல ஒரு சத்தம், அது நல்லா இருக்கும் கேட்க. திருவம்பாக்கெல்லாம் நாங்கள் விடிய வெள்ளன வந்துடுவோம். பூசையண்டா ஒரு ஆசையாக தான் இருக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் கூடுதலாக பிள்ளையாரோட பற்றுதல் கூட நாங்கள் அப்போ அந்த நேரம் இவியலெல்லாம் இவியலெல்லாம் சங்கு எல்லாம் ஊதுறது, விடிய நாலு மணிக்கு சமக்கலம் சங்கூதி எல்லாம் செய்கிறது. நல்ல ஆசையாக இருக்கும் அந்த நேரத்தில் பார்க்கவே நல்ல சந்தோஷம் எல்லாத்துக்கும். நல்ல கோயிலில் நல்ல அந்த ஐயாக்கள் வந்து தங்குறதுக்கு கூடி மடப்பள்ளி கிணறு எல்லாம் முள்ளுக்கு எல்லாம் இருந்தது. வெளியிலேயே கிணறு இருந்தது. எல்லாம் அந்த வெண்கருங்கல்லால் தான் தண்டின கிணறுகள் எல்லாம்.
ஆ. இப்போ அதில் ஒரு விக்கிரகம் வச்சிருக்கீங்க, அதுக்குள்ள ஒரு படம் இருக்குது, அது சம்மந்தமாக அது என்னது?
இது இந்த படம் தான் ஆதி மூல விக்கிரகம், மூலஸ்தான விக்கிரகம். எங்கள் எங்களுடைய அப்பா அந்த நேரம் எண்பத்தஞ்சாம் ஆண்டில் இந்த படம் எடுத்து ஆல்பத்தில் வச்சிருந்தவர்.
ஆ
பிறகு நான் எங்களுடைய அப்பா குணபாலசிங்கம் அவர் அப்பா தான் பிறகு இந்த ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி இதில் இருந்தங்களோட பேச்சியம்மன் கோயிலுக்கோ மற்றது ஐயப்பன் சாமி பூசை நடக்கிறது அவ அம்மங்களி மாமி அவை அவையிலெல்லாம் இதில் இருந்து தான் எடுத்து கொண்டெல்லாம் போனவை. அப்போ பால் கூட பவனி போனவை. அப்போ இந்த படத்தை வச்சு தான் நாங்கள் நினைவுக்கு இந்த படத்தை வச்சு தான் பூ மாலை போட்டு தேங்காய் அடித்து கற்பூரம் கொளுத்தி போட்டு இதையும் தொடங்குறது. இப்போ அப்புறம் அதுக்கு பிறகு இப்போ ஒரு தம்பி இப்போ ஒரு சிலை வைக்க வேணுமெண்டா போல் வச்சது.
இந்த ஒரு மிகப்பெரிய கோயில் இருந்திருக்கு. அந்த கோயில் இல்லாத இடத்துல இப்போ அந்த இடத்துல இல்லை, அந்த இடத்துக்கு கூட உங்களால் செல்ல முடியலை.
ம் ஆ வீதியில் சரியான கவலையாக இருக்குது.
ஆனால் இப்போ வீதியில் வச்சு ஒரு பொங்கல் பொங்குறீங்க, எப்படி இருக்கு உங்களோட மனநிலை?
நாங்கள் முந்தி இப்படி இல்லை, இது இந்த இடமெல்லாம் நல்ல ஒரு சோலையான இடமா இருக்குது. மருதடியை சுற்றி தான் கோயிலே அமைஞ்சிருந்தது. அப்படி நல்ல ஒரு இடமா இருந்தது. இப்போ சரியான க கவலை தான் எங்கட கோயிலுக்குள்ளே இந்த எல்லைக்குள்ளே போயலாம் ரோட்டு கரையில் நின்று செய்கிறோமே. ம் ஓகே.
சரி, நன்றி. இழந்தவர்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும் என்று சொல்வார்கள். அப்படியாக இந்த மண்ணை பிரிந்தவர்கள், பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கு இந்த வேதனை துயரம் வந்து அவர்களால் தான் உணர்ந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். நாங்கள் அவர்களிடம் கேட்டு அறிந்து கொண்டாலும் அந்த உணர்வு வந்து அவர்களிடம்தான் இருக்கும். தங்களுடைய சொந்த இடங்கள், சொந்த நிலங்கள், சொந்த கோயில்கள், சொந்த பாடசாலைகள், உறவினருடைய வீடுகள் அவற்றை எல்லாத்தையுமே இழந்து தற்பொழுது வேறு ஒரு இடத்திலே போயிருந்து வாழ்ந்து கொண்டு பிரத்தியார் போல வாழக்கூடிய அந்த வாழ்க்கை என்பது அவர்களுக்கு வந்து மிக ஒரு வருத்தத்தை கொடுமையான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும் அந்த வாழ்க்கை. ஏன்னா எங்களோட சொந்த வீட்டை விட்டுட்டு நாங்கள் இன்னொரு வீட்டை போய் இருக்கிறதுன்றதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் தங்களுடைய சொந்த இடத்தை இழந்து வேறொரு இடத்தில் இழக்கிற இருக்கிறதுன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அது சொல்ல முடியாத ஒரு வேதனையை தரும். அப்படியாக இன்றைய நாளில் வந்து அவர்கள் இங்கே ஒரு ஒரு தங்களுக்கு ஒரு மனநிறைவை தரும்படியாக இந்த ஆலயம் இருந்த இடத்துல அந்த பொங்கலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் உள்ளே செல்வதற்கு கூட அவர்களுக்கு அனுமதி இல்லை. வீதியிலே இருந்து அந்த பொங்கலை வந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறது வந்து உண்மையாக இந்த மனவேதனையோட பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு இந்த நிகழ்வு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
மயிலட்டியில் நிற்கிறோம். இந்த மயிலட்டி ரோட்டில் இந்த இராணுவ முகாமுக்கு முன்னால் ஒரு சிறிய பொங்கல் ஒன்று நடக்குது.
ம்
ஏன் இந்த பொங்கல் செய்கிறீங்க இன்றைக்கு?
இந்த பொங்கல் வந்து இந்த கோயில் அழிக்கப்பட்டதுக்கு பின்பு படங்கள் வச்சு சாதாரணமாக கும்பிட்டவன். பட் ஆனால் ஒரு இளம் பிள்ளை, இங்கே பிறக்காத இந்த ஊரை சேர்ந்த பிள்ளை, எல்லாருக்கும் பொதுவாக ஒரு சிலையை வச்சுக்கிறார். வச்ச இடத்துல இன்றைக்கு ஐயாவை பிடிச்சி இன்றைக்கு ஒரு சங்கடாசதுர்த்தி நாள், பிள்ளையாருக்கு முக்கிய நாளான சங்கடாசதுர்த்தி. அப்போ அந்த நாளான இன்று இந்த ஆதி பிரதம குருக்கள் இப்போ அவர் இல்லை, அவற்றை பிள்ளைகள் இங்கே பூஜை செய்து கொண்டிருந்தவர். இப்போ அவர் மூலம், அதாவது கட்டுவன் ஐயா சோவா, நான் நினைக்கிறேன் சோவா சுந்தர குருக்கள், அவற்றை ஒரு மகன் மூலம் கூட்டிக் கொண்டு இன்றைக்கு ஒரு சிறிய ஒரு பூசையையும் பொங்கலையும் எங்களோட மக்கள் சார்பாக செய்து எல்லோருக்கும் ஒரு நல்ல சாந்தியும் கிடைக்கணும். அதே நேரம் இந்த ஆலயம் விடுவிக்கப்பட வேணும்.
ஆலயம் விடுவிக்கப்படணும்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆலயம் இருந்த இடம் கூட இப்போ கண்டுபிடிக்கிறதுன்றது
ஆலயம் இருந்த இடம் கண்டுபிடிக்க இயலாம இருக்குது. இந்த இந்த ரோடில் மருத மரம் இருந்தது, மருத மரத்தின் அகலத்துக்கு வெளி வீதி இருந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த ரோடே இருந்தது. அதுக்கு முதல் உள்வீதி இருக்குது, அதை சுற்றி சுற்றுமதில் இருந்தது. ஒரு ஆலயத்துக்கு என்ன இருக்கணுமோ அதெல்லாம் இந்த ஆலயத்தில் இது வந்து இது வந்து எவ்வளோ வேடம்னு சொல்ல முடியாது. ஏன்னா எங்கட தமிழ் மன்னர் காலத்தில் இது கட்டப்பட்ட கோயில்.
ராய கோபுரத்தோடு அமைந்திருந்து தொண்ணூறுக்கு ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு முதல் திருப்பி மீள் புனரமைக்கணும். வேண்டாம், சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட கோயில். ஆதி மூலம் வந்து கருங்கல்லால், அதாவது பொழியல், கருப்பு கருங்கல், கருங்கல்லால் பொழிந்து கட்டி கொண்டிருந்தவ. பட் அதோட இடையோடய அதுவும் இல்லாமல் போயிட்டுது. மற்றது நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஆலயமே இல்லைன்றதுக்கு இன்றைக்கு பலர் கடைசி கொழும்பு ஆர்ப்பாட்டம் இங்கே செய்து கொழும்பு வர நினைக்கிறேன் ஒரு மாதத்துக்கு முதல் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட கொழும்புல ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது.
ஆர்ப்பாட்டத்துக்கு போயிருந்தேன்.
பொதுவாக பிள்ளையார் மா காணிக்க மாதா கோயில் பலாலி எல்லாரும் சேர்ந்து விட வேணும். இப்போ போன கிழமையும் இது சம்பந்தமாக ஈடுபட்ட சில பேர் கொழும்பு போய் கதைச்சிட்டு வந்தேன்னு சொல்லி நான் அறிந்திருந்தேன். எல்லாம் அவன் செயல்.
குறிப்பாக நீண்ட காலத்துக்கு பின்னர் நீங்களும் புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்திருக்கீங்க. நீங்கள் முன்னர் வழிபட்ட இந்த ஆலயத்துக்கு ஒரு பொங்கல் ஒன்று செஞ்சு வந்திருக்கீங்க. குறிப்பாக இந்த ஆலயத்துக்கு முன்னர் பூஜை செய்திருக்க இருக்கக்கூடிய அவர்களுடைய பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் இன்றைய நாள் இங்கே பூஜையும் செய்ய இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இந்த ஆலயம் கட்டுறதுக்குரிய தீர்மானங்கள் முடிவுகள் எதுவும் இருக்கா? இப்போ இருந்த இடத்துல இராணுவம் இந்த பகுதியை விடுவித்தால்?
விடுவித்தால் பார்த்து கொண்டிருக்க கோயில் கட்டுவார்கள். இங்கே உள்ள மயிலிட்டி மக்கள் எல்லாருமே இந்த ஆலயத்தில் இது இல்லை, இன்னும் மூன்று நாலு ஆலயம் எல்லாமே ஒற்றுமையுடன் நெத்தவுடன் கட்டி முடிப்பார்கள். அந்த ஒரு வல்லமை இருக்குது. அதே நேரத்தில் அந்த பக்தி, அதாவது எல்லோருமே கவலை. இதில் என் அம்மாவும் இருக்கிறா, அவள் இறக்க முதல் இந்த கோயில், இந்த அப்பாவும் அந்த கோயில் விடவனும் தான் இறக்க முதல் இந்த கோயில். ஏன்னா அது மக்களுக்கு தெரியும், என்னையும் ஓரளவு தெரியும். ஆனால் நாங்கள் எல்லாரும் பல பேர் இங்கே இதில் ஒவ்வொரு பேரை சொன்னால் சில தவறுபட்டு அவர்கள் குறை நினைப்பார்கள். இதில் குடும்பமாக பிள்ளைகளாக இருந்து கோ பள்ளிக்கூடம் போய்க்கும் முதல் விடிய வெள்ளனை பூ பிடிங்க. அதாவது நாலரைக்கு பூசை நடக்கும், விடிய பூசை மதியம் பதினோரு மணிக்கு நடக்கும், பதினொன்றரை நடக்கும். பிந்து பின்னர பூசை ஆறு ஏழு மணி பின்னர பூசை நடக்கும். இந்த மூன்று கால பூசைக்கும் மூன்று நேரம் பூ பிடிங்கி கொடுத்துட்டு தான் பாடசாலைக்கே போகிறது. அதே நேரம் கோயிலில் கூட்டி துடைச்சி வெளி வீதி உள் வீதி கூட்டி ஒவ்வொரு நாளும் கூட்டி துடைக்க கூட்டி துடைச்சி தண்ணி தெளிக்கிறது. அதோட ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கோயில் வந்து தண்ணி ஊற்றி கழுவுவோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஒரு விசேட நாள். இப்படி தொண்டுகள் செய்து தான் இங்கே உள்ள எல்லாரும்.
நன்றி அண்ணா. இந்த பொங்கலோட இந்த இராணுவம் வெளியேறணும், இந்த இடத்துல கோயில் கட்டணும்னு நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். உங்களோட ஆசைகள் நிறைவேறணும். உண்மையாகவே ஒரு நீண்ட கனவன இப்போ முதல் உங்களோட அம்மாவுக்கு உங்களுக்கு எல்லாம் இந்த அனுபவம் இருக்கும். இந்த ஆலயம்ன்றது எங்களோட உணர்வோடு சம்மந்தப்பட்ட ஒரு இடம். நாங்கள் முதல் போயிருப்போம், கும்பிட்டுருப்போம், அங்கே இருக்கிற தெய்வத்தை வணங்கியிருப்போம். அது இப்போ இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய கவலையாக இருக்கும்.
சரியான கவலை, சரியான கவலை.
ஆனால் அது இருந்த இடத்தையாவது அவர்கள் மூலம் எங்கள்கிட்ட கையளித்து அந்த இடத்துல இன்னொரு ஆலயத்தை கட்டி அந்த அளவுக்கு சந்தோஷத்தை பெற முடியாட்டியும் ஒரு மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ உண்மை. அதே நேரத்தில் இதை பிள்ளையார் சிலை வச்சது இது மூலமாவது எங்களுக்கு ஒரு ஒரு இந்த கோயிலோட இடம் கிடைக்குமென்ற நம்பிக்கை இருக்குது, கிடைக்க வேணும். உங்கள் மூலம் உங்களை மாதிரி மக்களுக்காக, ஈழ மக்களுக்காக சேவை செய்கிற நீங்கள் உங்கள் மூலமாக எங்களுக்கு இந்த இடம் நாலு பேருக்கு தெரிந்து இந்த இடம் கிடைக்கிறதுக்கு ஒரு வழி செய்யும் என்று நான் பிள்ளையார வேண்டிக் கொள்கிறேன்.
குறிப்பாக நீங்கள் முதல் சொல்லியிருந்தீங்க, இப்போ இந்த வீதியால் பயணிக்கக்கூடிய எல்லாருமே இந்த இடத்துல நின்று இந்த பிள்ளையாரை வணங்கி விட்டு தான் அந்த காலத்தில் சென்றார்கள் என்றெல்லாம். முன்னர் ஒரு முருகண்டி பிள்ளையாரில் இப்போ நாங்கள் எப்படி நின்று கும்பிட்டு போகிறோமோ அதை மாதிரி இந்த வீதியால் பயணித்திருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த பிள்ளையாரை ஒரு பிரதானமாக இருந்து வணங்கி கும்பிட்டு போயிருக்கிறார்கள். அப்படியான ஒரு கலாச்சாரம் திருப்பவும் தொடரணும். இந்த இடத்துல பிள்ளையார் திருப்பம் வரணும், திருப்பம் அப்படியெல்லாம் ஆக்கள் நின்று கும்பிட்டு வணங்கி பிள்ளையாரை மகிழ்ந்து செல்லணும் என நாங்கள் முறையிட பிரார்த்தித்துக் கொள்வோம். எல்லாம் ஒரே டைலான இருக்குது.
எல்லாம் ஆண்டவன் கையில். நீங்கள் சொன்னது உண்மை. ஒரு வாகனம் கூட தவறாது, ஈவன் சைக்கிள் கூட போனால் கூட நின்று விளக்கு ஏற்றி தேங்காய் அடித்து தான் போவார்கள் என்று தான் நான் முருவண்டியை பார்க்குறோம். அதே முருவண்டி இங்கே ஆதி காலம் தொட்டிருக்கு. ஈவன் சிடிவி பஸ் கூட நின்று போவோம்.
நன்றி.
நன்றி, சந்தோஷம்.
பொங்கல் வேலைகள் எல்லாமே அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்ற அதே சமயம் அங்கே இராணுவத்தினர் அங்கே செல்லக்கூடிய காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அந்த பகுதியில் வந்து அவர்களுடைய நடமாட்டம் அது அவர்களுடைய பகுதியாகத்தான் இருக்கின்றது, இராணுவ முகாமாகத்தான் இருக்கின்றது. அதனால் அவர்கள் அங்கே உள்ளே அவர்களுடைய நடமாட்டத்தை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். இந்த பொங்கல் பொங்கும் பொழுது, அதாவது உள்ளுக்கு விட்டு பொங்குவதற்குரிய அனுமதியோ அதோ இதோ எதுவும் இங்கே நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அங்கே விநாயகர் பெருமானுக்கு வந்து அலங்கரிக்கப்படக்கூடிய அந்த காட்சி, அவருக்கு வேட்டிகள் கட்டப்பட்டு புத்தாடை அணிவிக்கப்பட்டு அங்கு மாலைகள் அணிவிக்கப்பட்டு விநாயகர் பெருமானுக்கு வந்து இப்போ இந்த இடத்துல பூஜை செய்து அவை வழிபட போயினோம். அவர்களுடைய ஒரே ஒரு வேண்டுதலாக இருக்குது, இந்த நிலப்பரப்பு விடப்பட வேண்டும், தாங்கள் மீண்டும் வந்து அந்த இடத்துல குடியமரணும், அந்த விநாயகர் பெருமானை மீண்டும் அந்த இடத்துல கட்டுவித்து நாங்கள் பெரிய அளவில் பூஜைகளை செய்யணும், திருப்பவும் முன்னர் இருந்த போல ஆலயத்தை கொண்டு வரணும் என்றுதான் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக இருக்குது. அதற்காகத்தான் இந்த பொங்கலும் இருக்குது. குறிப்பாக இந்த விநாயகர் பெருமானுடைய இந்த விக்கிரகம் இங்கே வைக்கப்பட்டதன் பின்னர் அவர்களுடைய அந்த ஒரு நம்பிக்கை வந்து புத்துணர்வை பெற்றிருக்கு என்றுதான் சொல்லணும். அவர்கள் மீண்டும் நாங்கள் இங்கே வருவோம், விநாயகருக்கு பூஜை வழிபாடுகளை செய்வோம் என்ற அந்த நம்பிக்கையோடு தான் இந்த இடத்துல வந்து இந்த பொங்கலை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
முதாகரார்த்தமோதகம் சதா விமுக்திசாதகம் வேதோக்ரமந்திரபுஷ்பாஞ்சலீகம் சமர்ப்பயாமி. தேங்காய் உடைச்சு விடு. ஓம் மகா கணேச பஞ்சரத்னமாதரேண ஜோன்பகம் பிரஜல்பதி பிரபாதகே ஹிருதி ஸ்மரம் கணேஸ்வரம். அரோகதாமதோஷதாம் சுபாகிரீம் சுபத்ரதாம் சமாகிதாயுரஷ்டபோதி மப்யவைதி சோஜிராதி.
ஆவிடச் செய்தாய் கணநாதா
அங்கே விநாயகர் பெருமானுக்கு பூஜைகள் நிறைவு பெறுகின்றது. தீபாராதனைகள் காட்டப்பட்டு அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வீதியிலே தேங்காய்கள் எல்லாமே உடைத்து மீண்டும் விநாயகர் பெருமானை நீ இங்கே தோன்ற வேண்டும் என அங்கே தேங்காய்கள் உடைக்கப்பட்டிருந்தன.
சிற்றம்பலம்.
அதே சமயம் இங்கே
தளம்பூவோடு தூபமறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், புலந்த தலையிற் பலி கொண்டுழல்வாய், உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருள்வாய், அளந்தே
தேவாரம் படிக்கப்பட்டிருந்தது. இந்த தேவாரம் படிக்கப்பட்ட இடத்துல உண்மையாகவே ஒரு மனதுக்கு நிறைவாக இருந்தது. புலம்பெயர் தேசத்திலிருந்து வருகை வந்திருக்கக்கூடிய இருவர், குறிப்பாக லண்டனில் இருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டு தம்பிகள் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இருவருமே சரளமாக இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடியவர்கள் போல தமிழ் பேசுகிறார்கள். அவர்கள் தமிழ் ப படிக்கிறார்கள். அதே சமயம் அங்கே தேவாரம் கூட அழகாக இனிமையாக தமிழிலே படித்திருந்தார்கள். புத்தகத்தை பார்வையிட்டு அந்த பாடல்களை, தேவார பாடல்களை படித்திருந்தார்கள். அவர்களிடம் நான் கேட்ட பொழுது, தமிழ் பாடசாலைக்கு செல்கிறீர்களா என்று கேட்ட பொழுது, இல்லை, வீட்டிலே அம்மா சொல்லித் தருகிறார், சின்ன பிள்ளையில இருந்தே தேவாரம் எல்லாம் சொல்லித் தரணும், வீட்டில் இருந்தால் படிக்கிறனாங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். உண்மையாகவே மனதுக்கு மகிழ்வாகவும் நிறைவாகவும் இருந்தது. இப்படியாக எல்லா பெற்றோர்களும் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் என்றது அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லப்படும். உண்மையாகவே உங்களுடன் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடன் அந்த தமிழ் புலம்பெயர் தேசத்தில் இல்லாமல் சென்று விடுவதற்குரிய காலம்தான் இப்பொழுதைய காலம் வந்து நெருங்கி கொண்டிருக்குது. உண்மையாகவே இங்கேயே இல்லாமல் போயிடுமோ என்ற அந்த ஒரு பயம் இருக்குது. ஏனென்றால் தமிழை விட தமிழோடு கலந்து வரக்கூடிய வேறு மொழிகள் எல்லாமே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய நீங்கள், இந்த காணொலி பார்வையிடுபவர்களுக்கு நான் பொதுவாக சொல்கின்றேன், உங்களுடைய பிள்ளைகளுக்கு சின்னல்ல இருந்து இந்த தமிழ் என்றதை சொல்லி தந்தீங்கன்னா அவர்கள் அடுத்து வரக்கூடிய அவர்களுடைய சந்ததிக்கு சொல்லிக் கொடுவதற்கு இலகுவாக இருக்கும். அது அடுத்த சந்ததியை வந்து கொண்டு செல்லக்கூடியமாக இருக்கும். அப்படி இல்லாட்டி புலம்பெயர் தமிழர்கள் என்று நான் உண்மையாகவே பவனீசன் அவர்களுடைய காணொலியில் பார்த்திருந்தேன். இந்த வார்த்தை பிரயோகத்தை அவர் சொல்லியிருந்தார். புலம்பெயர் தமிழர்கள் என்று சொல்வதற்கு எதிர்காலத்தில் வந்து யோசிக்க வேண்டிய நிலைமையில் வந்து சேரும் என்றும் சொல்லியிருந்தார். அப்படியாக இந்த தமிழை பிரதானப்படுத்தி முடிந்த அளவுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். அப்படியாக இன்றைய நாளில் இவர்களுடைய இந்த பூஜைகள் வந்து இந்த இடத்துல நிறைவேறுகிறது. உண்மையாகவே இந்த பூஜை தொடர்பான பூஜை, இந்த பூஜை என்னத்திற்கு இடம்பெற்றிருக்கு என்பது தொடர்பாக இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறணும் என்ற ஒரு வேண்டுதல் இந்த பூஜையில் இருக்குது அவர்களுக்கு. அவர்கள் அந்த வேண்டுதல்களை முன்வைத்து இந்த பூஜையை செய்கிறார்கள்.
ஆறு இருந்து இந்த அளவு நாங்கள் பருத்தித்துறை தொகுதி இந்த கடற்கரையை அண்டி இருக்கக்கூடிய வீதி.
மீண்டும் இந்த ஆலயம் இந்த இடத்துல கட்டப்படணும் என்றது அவர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதே சமயம் இங்கே வடமாகாணத்தில் தமிழர்களுடைய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய இராணுவத்தினர் முற்றுமுழுதாக வெளியேறி அவர்களுடைய நிலங்கள் அவர்களுக்கே கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய வேண்டுதலும் இந்த இடத்துல இருக்குது.
பகுதி முழுவதுமே முழுவதுமே அநேகமான அதிகமான பகுதிகள் வாழ்க்கை வந்து இந்த பகுதிகள் கூட இராணுவத்தினர் கட்டுப்பாடு.
அது எல்லாரிடமே பொதுவாக இருக்கின்றது.
இந்த பகுதியால் நாங்கள் பார்த்தோம்னா
நிறைந்த போராட்டங்களை செய்கிறார்கள், ஆர்ப்பாட்டங்களை செய்கிறார்கள், கொழும்புக்கெல்லாம் போகிறார்கள், பெரிய பெரியவர்களை சந்தித்து சென்றார்கள்.
அங்கே போகக்கூடிய வீதி.
ஆனால் இதுவரை எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான முடிவும் வந்து அவர்களுக்கு எட்டவில்லை.
நாங்கள் நிற்கக்கூடியது மயிலிட்டி மயிலிட்டியிலிருந்து பெரிய இராணுவ முகாம் இங்கே வந்து ஆர்மியின் ஆர்மியின் முகாம்கள் வந்து ஏகேஸ்ல இருந்து அப்படியே இந்த பக்கம் இந்த மயிலிட்டி சைட் முழுவதுமே.
வெகு விரைவில் அவை கிடைக்க வேண்டும். மீண்டும் அவர்களும் அந்த நிலங்கள் அவர்களுக்கு கை கூட வேண்டும் என நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.